ரெண்டாயிரத்தி பதினேழுல உத்தரப்பிரதேசத்துல உனாவோல பதினேழு வயது ஆன ஒரு சிறுமி கு- குல்தீப் சிங் செங்கார் என்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினரால், அவருடைய ரவுடிகளால் அந்த பெண் பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்படுகிறார். அந்த குற்றத்தை சார்ந்து செய்த ஒருவர் சமீபத்துல நீண்ட நாள் போராட்டத்திற்கு பிறகு ஒரு நியாயம் கிடைக்கிறது. நாடு முழுவதும் பற்றி எரிந்த பிறகு அந்த பெண்ணுக்கு ஒரு நியாயம் கிடைக்கிறது. அந்த சிறுமிக்கு சமீபத்திலே அவருக்கு பெயில் வழங்கி இருக்கிறது டெல்லியில இருக்கக்கூடிய நீதிமன்றம். அதை எதிர்த்து போராடக்கூடிய அந்த பெண்ணுக்கு, அந்த குடும்பத்திற்கு எதிராக போலீஸ் அங்கே களமிறக்கப்படுகிறது. தெருக்களிலே அவர்கள் டெல்லியின் தெருக்களிலே இழுத்து வரப்படுகிறார்கள். இது பிஜேபி பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய லட்சணம் இதுதான். ஆனால் கோவையிலே ஒரு பெண்ணுக்கு எதிரான ஒரு சம்பவம் நடக்கிறது. முப்பது நாள்ல சார்ஜ் ஷீட் போடணும்னு சொன்னது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். முப்பது நாள்ல சார்ஜ் ஷீட் நீதிமன்றத்திலே ச- வழங்கப்பட்டது. அந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைப்பதற்கு நம்மோடு நின்று போராடக்கூடிய ஒரு முதலமைச்சர் இருக்கிறார் என்றால், யாரும் கேட்கறதுக்கு முன்னாடி முதல் குரலாக அந்த பெண்ணுக்கு வந்த ஆதரவு குரல் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய குரல். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நமக்கு எதிராக ஒவ்வொரு நாளும் குற்றச்சாட்டுகளை அடுக்கிக் கொண்டே போனால் போதும், ஆட்சியை பிடித்து விடலாம் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். நாம் உண்மையிலே பெண்களுடைய எதிர்காலம் பாதுகாப்பு பற்றி கவலைப்படக்கூடியவர்கள். பிஜேபி ஆட்சி பொறுப்பிற்கு வருவதற்கு முன்னால் மாஸ் வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்புன்னாங்க. இன்னைக்கு கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுடைய நூறு நாள் வேலைக்கு கூட உலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி. அதுக்கு எதிரா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் என்று எங்களை எல்லாம் சொல்லுங்கள் என்று சொல்லி சொல்லி பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், நமக்கு எதிராக குரலை உயர்த்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள், நமக்கு எதிராக அரசியல் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள், அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை நிறுத்த துடிக்கக்கூடிய அந்த பிஜேபியை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசியிருக்காங்களா?
அதை எதிர்த்து தொ- தொடர்ந்து போராடிக் கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். இது தமிழ்நாட்டை மட்டும் பாதிக்கக்கூடியதில்லை, நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கிராமப்புறங்களிலே வசிக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த அடிப்படை சம்பளத்தை, அந்த ஒரு பொருளாதாரத்திலே அவர்களுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பை அழித்தொழிக்கக்கூடிய சட்டம் அங்கே நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி மக்களுக்கு எதிராக, பெண்களுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டிலே ஆன்மீகத்தை, இந்த நாட்டிலே மத கலவரத்தை, இந்த மத நாட்டிலே காழ்ப்புணர்ச்சியை, வெறுப்பை உருவாக்கி அரசியல் செய்து விடலாம் என்று துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிஜேபிக்கு சம்மட்டி அடியாக நின்று கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் பின்னால் அணி திரள்வோம், அணி திரள்வோம். இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடியவர்கள். சிலர் நினைக்கலாம், நாம் நம்முடைய பார்வையை உயர்த்தக்கூடாது, கூனி குறுகி நிற்க வேண்டும், அவர்களுக்கு வளைந்து கொடுக்க வேண்டும், அவர்கள் முன்னால் நிற்கக்கூடிய தகுதி இல்லை என்று. அதையெல்லாம் உடைத்து வந்து நிற்கக்கூடிய அந்த உறுதியை நமக்கு திராவிட இயக்கம் தந்திருக்கிறது, நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி தந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.